திரு எம் செல்வராஜ் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவிலே தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினரும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் திரு மதன் மோகன் அவர்களே மற்றும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் திரு சீனிவாசன் அவர்கள் மற்றும் இந்த பள்ளியிலே பணிபுரிகின்ற இருபால் ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் என் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நேரம் கடந்துவிட்டது. இந்த நிகழ்ச்சியிலே பரதநாட்டியம் உட்பட குழு பாடல், இப்ப கடைசியா சிலம்பம் என்று இந்த நிகழ்ச்சி நிலையில இங்கே போட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் இந்த குடியரசு தின விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன்.